மூங்கில் காட்டில் தென்றல் புகுந்தால் இயற்கை குழலூதும், எங்கும் இதயத்தில் இறைவன் புகுந்தால் உள்ளம் உருகிப்பாடும், கவி பெருகி பாயும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிறு. முதல் 2-3 வாரங்களில் நாம் சிந்தித்தது என்ன என்று ஒரு சில வார்த்தைகளோடு இந்த நாளின் மறையுரையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு நம்பிக்கை. தாயுண்டு அன்பாலே குழந்தைக்கு பாலூட்ட, நீ உண்டு என் வாழ்வில் நம்பிக்கை ஒளிகாட்ட, இயேசுவே நீயே என் பாறை. நம்பிக்கை. இரண்டாவது வாரம் அமைதி. எங்கெங்கோ தேடியும் காணாத கடவுளை உலகம் ஒதுக்கிவிட்ட மனித தன்மையில், உண்மையில், அன்பில், அமைதியில் தேடுவோம், தேடினோம். மூன்றாவது வாரம் மகிழ்ச்சி. ஆலம் விழுதாய் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வேறாய் நான் இருப்பேன், நீங்கள் விழாமலே இருப்பதற்காக என்ற ஒரு மகிழ்ச்சியின் தத்துவத்தை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் சொன்னார். இன்று அன்பு. அன்பினால் உலகை ஆளும் அருள் நிறை இறைவன் தாளை என்னிரு கரங்கள் கூப்பி இதமுடன் வணங்குகிறேன். என்னிடம் இருப்பதெல்லாம் இறைவனின் அன்பே என்றால் இறைவா உன் அருளை கோருதல் தான் அடியேனின் கடமை என்றோ என்று ஒரு காலத்தில் எழுதியது. அன்பர் பணி செய்ய ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்கிறான் தாயுமானவன். ஆக ஏன் கடவுள் நம்மை அன்பு செய்தார்? இன்று நம்மோடு அன்பு உறவு கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அடித்தளம் இடப்படுகிறது இன்றைய வாசகங்கள் வாயிலாக. எப்படி என்றால், கடவுள் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்தை உற்று நோக்கிறார், உங்களையும் என்னையும். காரணம் தெரியுமா? நமக்கு அன்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வார்த்தை தரப்பட்டது. காலம் நிறைவேற்ற பொழுது கடவுள் கன்னியிடம் பிறக்க திருவுளமானார். அவருடைய பெயர் இம்மானுவேல் என்பதை முதல் வாசகம் வாசிக்க நாம் கேட்டோம். அதைத்தான் நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். ஆக கடவுள் மனிதனை விண்ணகத்திலிருந்து உற்று நோக்கினான். ஏன் தெரியுமா? மண்ணுலகில் மதிநுட்பம் உள்ளவன் யாராவது இருப்பானா? அப்படி இருந்தால் அவன் என்னை தேடுவானா என்ற ஒரு கூர்மையான பார்வையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்லது கடவுள் தேடினார். ஆனால் இங்கு அப்படிப்பட்ட மனிதன் இல்லை. எங்கு பார்த்தாலும் அலறல், எங்கு பார்த்தாலும் அமைதி இன்மை, எங்கு பார்த்தாலும் நிம்மதி இன்மை. ஆகவே கடவுள் மனிதனாக பிறக்க திருவுளம் கொள்கிறார். ஒருவேளை கடவுள் நல்லவன் ஒருவனுக்காக இந்த உலகத்தில் பிறந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் நீங்களும் நானும் பாவிகள். பாவிகளுக்காக கடவுள் மனிதனானார். பாவம் தவிர நம்மை விட்டு அவர் வேறு நின்றார். சிலுவையில் அறையுண்டார், அடக்கம் செய்யப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், மீண்டும் குழந்தையாக பிறக்கிறார். ஆக இதற்கு காரணம் ஏதாவது உண்டா? உண்டு. என்ன காரணம்? எங்கு பார்த்தாலும் கல்லறைகள். நீதிக்கு ஒரு கல்லறை, நிம்மதிக்கு ஒரு கல்லறை, அன்புக்கு ஒரு கல்லறை, ஆற்றலுக்கு கல்லறை, சமாதானத்திற்கு கல்லறை. இப்படி கல்லறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு நிம்மதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வருகிறார். தனிமரம் தோப்பாகலாம், ஆனால் தோப்பு தனிமரம் ஆகலாமா? ஆனதை பார்த்தார். மிருகம் மனிதனாகலாம், ஆனால் மனிதன் மிருகமாகலாமா? கடவுள் பார்த்தார், இங்கே மனிதன் மிருகமாகிக் கொண்டிருக்கிறானே என்று பார்த்தார். பாவம் செய்த மகனுக்கு மகளுக்கு நிம்மதி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வந்தார். அந்த வார்த்தையைத்தான் இந்த அற்புதமான தெய்வீக பாடல்.
விண்ணகம் மண்ணகத்தை சந்திக்கப் போகிறது, பாசம் பகையை சந்திக்கப் போகிறது, புண்ணியம் பாவத்தை சந்திக்கப் போகிறது. ஆம், கடவுள் மனிதனை சந்திக்கப் போகிறார். அன்று ஏசையாவால் அழைக்கப்பட்ட இறைவன் ஏசாயா 63:16-17 இன்று நம்மை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார். மண் மழையை மறந்தாலும் மழைதானே மண்ணுக்கு உயிர், பலனில்லா நிலத்தை நனைக்கின்ற மழையே நீயின்றி எனக்கு இது கதி.
அன்பினால் உலகை ஆளும் அருள் நிறை இறைவன் தாளை என்னிரு கரங்கள் கூப்பி இதமுடன் வணங்குகிறேன் என்ற வார்த்தையின் சொந்தக்காரர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். கடவுளின் பார்வையில் நீங்கள் வலிமை உள்ளவர்களாக, நான் வல்லமை உள்ளவனாக இறை வார்த்தையில் என்ற ஒரே காரணத்திற்காக கடவுள் மனிதனாக பிறக்கிறார் அன்போடு. எப்படி என்றால், ஒரு சமயம் ஒரு இளைஞன் வயலின் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். வயலின் கற்றுக்கொண்டான். ஒரு அற்புதமான குரு அவனுக்கு.
ஒரு நாள் இவன் என்ன கற்றுக்கொண்டான் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த நாடே திரண்டிருந்தது. இவன் வயலினை எடுத்தான், வாசித்தான். அந்த அரங்கு நிறைய கரகோஷம் வந்தது. ஆனால் இவனுக்கு மகிழ்ச்சி இல்லை. வாசித்துக் கொண்டே இருக்கிறான். கடைசியில் அந்த மூலையில் அமர்ந்திருந்த ஒரு வயதானவர் இவன் வாசிப்பதை பார்த்து கடைசி நேரத்தில் கை தட்டுகிறார். அந்த வயதான மனிதன் வேறு யாரும் அல்ல, இவனுக்கு வயலின் கற்றுக் கொடுத்த ஆசான். இத்தனை பேர் கைத்தட்டினாலும் தன்னுடைய குருவிடமிருந்து தான் அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதற்காக அந்த அற்புதமான இசையை அவன் வாசித்து அந்த அங்கீகாரத்தை பெறுகிறான். எத்தனை பேராலும் அன்பு செய்யப்பட்டிருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் ஆறுதலும் அடைக்கலமும் நிறைவும் நிம்மதியும் நம்பிக்கையும் நல்லெண்ணம் கொடுக்கவர் இறைவன் மட்டும்தான். ஆக இன்று நம்முடைய ஜெபம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னால் விவிலிய பின்னணியில் ஆகாசு மன்னன் ஒரு அடையாளத்தை கேள் என்று இறைவாக்கினர் ஏசாயா சொன்ன பொழுது கேட்க மாட்டேன் என்கிறான். சோதிக்க விரும்பவில்லை என்பதற்காக அல்ல, மாறாக அவன் ஒருங்கிணை இஸ்ராயலுடைய மன்னனாக இருந்த தாவீது காலகட்டத்தில் வடக்கே இஸ்ராயல் தெற்கே யூதாவும் இருந்த பொழுது அவன் அசிரிய மன்னனோடு சேர்ந்து புறையன தெய்வங்களுக்கு அவன் தூபம் காட்டி தன்னுடைய ஒரே மகனை சாகடிக்கின்ற அளவுக்கு அவன் முயற்சி எடுத்த ஒரே காரணத்தினால் யாவை இறைவனை அவன் அடையாளம் கேட்கவில்லை. ஆனால் இன்றைய வாசகத்தில் யோசேப்பு தன்னுடைய மனைவி மரியாள் தன் துணையின்றி கர்ப்பவதியாக இருக்கிறாள் என்று கேள்விப்பட்டும் யூத பாரம்பரியத்தில் அவனை கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். ஆனால் நீதிமான் கடவுளின் திட்டத்திற்கு கீழ்ப்படுகிறான். இந்த சமயத்தில் தான் தாவீது மன்னன் இந்த நேரத்தில் இறைவனின் வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதற்காக வாழ்ந்தவன். ஆனால் சவுல் மன்னன் கேட்கவில்லை என்பதற்காக சாலமோன் சொன்ன வார்த்தை, கடவுளுக்கு கீழ்ப்படிந்துதான் உண்மையான விசுவாசம், பலியை விட இரக்கமே மேலானது என்று குறிப்பிடுவது கீழ்ப்படிதல். ஆக நம்முடைய ஜெபம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவா, என்னுடைய நா உன்னை புகழாமல் இருக்கலாம், என்னுடைய கண்கள் உன்னை பார்க்காமல் இருக்கலாம், என் காதுகள் உன் வார்த்தைகளை கேட்காமல் இருக்கலாம், என்னுடைய சுவாசம் உன்னை சுவாசிக்காமல் இருந்திருக்கலாம், என்னுடைய கரங்கள் உனக்காக செயல்படாமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் இன்றையிலிருந்து நான் உனக்காக வாழ, உன் அன்பிற்காக வாழ நான் முடிவெடுத்து விட்டேன் என்ற உணவை தருகின்ற பொழுது, அடுத்த வாரம் இந்நேரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்திலும் என் உள்ளத்திலும் இந்த ஆலயத்திலும் கடவுள் பிறப்பார் என்ற நம்பிக்கையோடு அன்பினால் உலகை ஆளும் அருள் நிறை இறைவன் தாளை என்னிரு கரங்கள் கூப்பி இதமுடன் வணங்குகிறேன். என்னிடம் இருப்பதெல்லாம் இறைவனின் அன்பே என்றால் உன் அடியை கோருதுதான் அடியேனின் கடமை என்றோ என்று உணர்வோடு வாழ்வோம். ஆமென்.